சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு ஒரு பிரயாணத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 25வது அதிகாரம் 6வது வசனம். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். இப்போ சாராளுக்கு அப்புறம் இவர் கேத்தூராளை திருமணம் பண்ணாரா அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இந்த காரியத்தில் ஆபிரகாமுக்கு இன்னொரு குடும்பம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த குடும்பத்தில் அநேக பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இவங்களை எல்லாரையும் ஆபிரகாம் நன்கொடை கொடுத்து, அதாவது தன் பங்கை, தன்னுடைய சொத்துல பங்கு கொடுக்காம நன்கொடை கொடுத்து, அதாவது ஒரு சிறிய ஆசிர்வாதத்தை கொடுத்து அவங்கள வேறொரு திசைக்கு அனுப்பி விடுகிறத பார்க்குறோம். அவங்க ஆபிரகாமை விட்டு பிரயாணம் பண்ணி போகிறாங்க. இதுக்கப்புறமா ஆபிரகாம் மரித்து போகிறாரு. அந்த மரித்து போகிற சூழ்நிலையில கூட ஈசாக்கு இஸ்மவேல் ரெண்டு பேரும் இருந்து இந்த காரியத்தை நடத்துகிறாங்கன்னு பார்க்குறோம். இந்த கேத்தூராளுடைய பிள்ளைகளோ இல்லை கேத்தூராளோ வந்து இந்த காரியத்தில் கலந்து கொண்டதா நம்ம பார்க்கல. அப்போது இந்த பிரயாணத்தை வாசிக்கும் போது எனக்கு வந்து கர்த்தர் உணர்த்துறது என்னன்னா, ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் தேவ சமூகத்தை தேடுகிறவர்கள் தேவனுடைய பங்கை அடைய போவது இல்லை அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறோம். என்னதான் இவங்க வந்து ஆபிரகாமுடைய வித்தாகவே இருந்தாலும், ஆபிரகாமுடைய பிள்ளைகளாகவே இருந்தாலும், அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவரை விட்டு தூரம் போக சம்மதித்தவர்களாக இருக்கிறாங்க நம்ம இதில் பார்க்குறோம். இஸ்மவேல் ஆபிரகாமை விட்டு தூரம் போனவர் தான். அப்பமும் ஒரு துருத்தி தண்ணியும் கொடுத்து அனுப்பிவிட்ட இஸ்மவேல் தன் தகப்பன் மரிச்சிட்டாருன்னு அவர் வர்றாரு. அந்த இடத்துல ஈசாக்கும் இஸ்மவேலும் சேர்ந்து தான் அவர் தகப்பனை அடக்கம் பண்ணுகிறத நம்ம வசனத்துல வந்து வாசிக்கிறோம். 9வது வசனம், அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்தில் உள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். என்னதான் வந்து சிறுமையில் அனுப்பப்பட்டவனாக இருந்தாலும் இஸ்மவேல் தன் தகப்பன் அப்படிங்கிற அந்த உணர்வோட தன் தகப்பனை தேடி வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த ஜனக்கூட்டம், இந்த கேத்துராளுடைய பிள்ளைகளோ கடைசி நேரத்துல வருகிறத நம்ம பார்க்கவே முடியறதில்லை. அப்போ தேவனை ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் தேடி தன் தேவைகள் முடிந்த உடனே தேவனை விட்டு தூரம் போய் கர்த்தரை சுத்தமா நாடாத ஒரு ஜனக்கூட்டம் கண்டிப்பாக அந்த கடைசி ஆசீர்வாதத்துல பங்கடைவதில்லை அப்படிங்கிறத இதுல ரொம்ப தெளிவா நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். ஏன்னா நிறைய நிறைய குழப்பத்துல, நிறைய வியாதியில, நிறைய போராட்டத்துல இருக்கிற அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு, வாங்க கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார், வாங்க கர்த்தர் உங்களை ரட்சிப்பார், வாங்க கர்த்தர் இதுல இருந்து பூரண சுகம் தருவார் அப்படின்னு ஒண்ணு நிறைய பேர் வராங்க. விடுதலைக்காக வர்றவங்க தான் அதிகம் பேரா இருக்கிறாங்க. விசுவசிச்சு வர்றவங்க குறைவான பேர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அநேகர் விடுதலை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து தேவ சமூகத்துல நிலை நிற்கிறாங்களா அப்படின்னா நிலை நிற்கிறது இல்லை. ஏன்? தேவனை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று தேவ சபையிலேயே ஐக்கியமா இருக்கிறவங்க கூட குடும்பத்தாரின் நிமித்தமாக, பிசாசின் போராட்டத்தின் நிமித்தமாக, அவங்க அவங்க கம்யூனிட்டியின் நிமித்தமாக இப்படி நிறைய காரியத்துல பின்வாங்கி போறவங்களா இருக்கிறாங்க. நான் என்னைக்கு தேவன்கிட்ட இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேனோ, ரட்சிப்புங்கிறது விலையேற பெற்ற ஆசீர்வாதம் இல்லையா? அது வெறுமனே வாயால ஒருத்தர் சொல்றது காரியம் இல்லை. உணராத ஒருத்தரால ரட்சிப்பை குறித்து வெளிப்படையாக சந்தோஷத்தோட பகிரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாக ஒருவர் வழி விலகி போறது ரொம்ப சாத்தியக்கூறுகள் குறைவாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த அன்பை ருசிச்சதுக்கு அப்புறம். ஆனாலும் அதற்கப்புறமாக கூட அநேக போராட்டங்கள்ல சிக்குண்டு இந்த கற்கள் மேலும் முட்கள் மேலும் விழுந்த விதைகளாக நிறைய பேருடைய வாழ்க்கை ரொம்ப காலத்துக்கு செழித்து இருக்கிறது இல்லை. அதனால கடைசியில தேவ ராஜ்யத்துல அவங்க பங்கடையாதபடி அவங்க தேவன்கிட்ட பெற்றுக்கொண்ட இந்த கொஞ்சம் ஆசீர்வாதங்களே போதும்னு அவரை விட்டு தூரம் போய் அவருடைய பங்குல அடையாமல் போறது எவ்வளவு பெரிய துர்பாக்கியம் இல்லையா? அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. ஏன்னா கண்டிப்பாக இந்த ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை மலர் படுக்கை கிடையாது. அது ஒரு கடினமான ஒரு பாதை தான், இடுக்கமான ஒரு வாசல் தான். ஆனா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஆசீர்வாதங்களும் சந்தோஷங்களும் சமாதானங்களும் நிறைவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா போக போக நிறைய பாடுகள், நிறைய வருத்தங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்க தான் செய்யும். அது எதற்காக தேவன் அனுமதிக்கார்னா நம்மளை மோல்டு பண்றார், நம்மளை உருவாக்கி நம்மளை ஒரு புருஷனாக, ஒரு ஸ்திரப்பட்ட ஒரு மனிதனாக கிறிஸ்துவுக்குள்ள நிலை நிறுத்துறதற்காக அந்த காரியத்துல தேவன் நம்மளை நடத்துகிறார். ஆனா அந்த கொஞ்ச கால சந்தோஷத்துக்கு அப்புறம் வருகிற பாடுகளை சகிக்க முடியாதபடி தூரம் போகிறவங்க கர்த்தருடைய ராஜ்யத்துல பங்கடையாதபடி அவங்களே அவங்கள தடுத்து கொள்கிறாங்க. நாம் அப்படி இருக்க வேண்டாம். நிச்சயம் பாடுகளோ, நிச்சயம் போராட்டமோ, நிச்சயம் மரணமோ எதுவானாலும் பரவாயில்ல, கர்த்தரை விட்டு நான் தூரம் போக மாட்டேங்கிற அவர் காட்டுகிற இந்த வனாந்திரமாக இருந்தாலும் அவர் கூட வருதுனால நான் தைரியமா நடப்பேன்னு இந்த பிரயாணத்தை பண்ணோமானால் கர்த்தரின் சமூகத்துல சேர்க்கப்படுவோம். God bless you.